Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் போன்ற அதி உயர் மட்டத்தவர்கள் பறக்கின்ற மர்ம விமானம் அமெரிக்காவில் இறங்கி இருக்கின்றது நேற்று இரவு. இரவோடு இரவாக இது ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் இருந்து புறப்பட்டு ரஷ்யாவின் இரண்டாவது தலைநகர் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கிற்கு வந்து அங்கு யாரை ஏற்றியது என்பது தெரியவில்லை. அங்கிருந்து நேரடியாக அமெரிக்காவினுடைய நியூயார்க் வந்து பின்னர் வாஷிங்டன் டிசியில் சென்று இறங்கி இருக்கின்றது. இதற்குள் யார் இருந்தார் என்பது தெரியவில்லை. அவசர செய்தி: ஈரானில் பிரமாண்டமான களை எடுப்புகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இஸ்ரேலிய உளவு பிரிவுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் பெருந்தொகையானோர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உடனுக்கு உடன் சந்தேகம் உறுதியானால் அவர்கள் தூக்கில் போடப்படுகின்றார்கள். இதுவரை ஆறு பேர் தூக்கில் போடப்பட்டதாக பிபிசியினுடைய பார்சி பிரிவு தகவல் தருகின்றது. பெரும்பாலான கைதிகள் ஈரான் குர்டிஸ்தானிய பகுதிகளில் இடம்பெறுவதாகவும் கூறப்படுகின்றது. வடிகட்டும் வேலையில் ஈரானினுடைய உளவு பிரிவில் பணியாற்றியோரும் நிறைய பிரிவினர் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கைதுகளின் நோக்கம் பெருந்தொகையான படைத்துறை தலைமைகள், விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டதன் காரணமாக ஈரானியரை பிடிக்கும் வேட்டை ஆரம்பித்திருக்கின்றது. அதேவேளை கூட்டத்தோடு கூட்டமாக அரசியல் எதிரிகளையும் பிடித்து பட்டியல் அடைத்து காரியம் முடிக்கும் வேலையையும் ஈரானினுடைய ரெஜிம் செய்கின்றது என்றும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய அவசரமான அறிவிப்பு சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. இனிமேல் ஐரோப்பா ஒரு மில்லியன் பத்து லட்சம் ஆளில்லா விமானங்களை உடனடியாக உருவாக்கி தள்ளிவிட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நேட்டோவினுடைய மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் நேட்டோ அங்கத்துவ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை படைத்துறைக்கு ஒதுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த படைத்துறை உருவாக்கமானது மற்ற நிதிகளை எல்லாம் வெட்டி படைத்துறை தொழிற்சாலைகளுக்கு பணம் வருகின்ற பொழுது தொழிற்சாலைகள் அசுர வேகத்தில் இயங்க போகின்றன. இந்த தொழிற்சாலைகள் அசுர வேகத்தில் இயங்கினால் இந்த ஆயுதங்களை வைத்து யாருடன் போர் புரிவது என்றும் எதிர்பார்த்தால் இப்பொழுது ரஷ்யாவுதான் எதிர்ப்பக்கமாக நிற்பதனால் ரஷ்யா கலவரம் அடைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனால் ஐரோப்பாவினுடைய உள்ளக கட்டமைப்புகளில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். அதாவது ஆளில்லா விமானங்களை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகளுக்கு இடையேயான தொழிற்சாலைகளுக்கான நிபுணர்களை விரைவாக கற்று குறுங்கால பயிற்சி அளித்து களத்தில் இறக்க வேண்டும். சரியான முதலீட்டாளர்களை கொண்டு வந்து இறக்க வேண்டும். ஏனென்றால் ஆளில்லா விமானங்களை உருவாக்கி கொடுக்கின்ற தொழிற்சாலைகளுக்கு அரசினுடைய பணம் போய் சேரும் என்பதனால் அந்த துறை புதிய வீரியம் பெற வேண்டும். விமானங்களை இயக்க தெரிந்தவர்கள், கணினி வல்லுநர்கள் என்று இன்றைய ஏ ஐ தொழில்நுட்பத்தினுடைய மாற்றத்திற்கு ஏற்ப படைத்துறை மாற்றமடைகின்ற பொழுது அதற்கு ஏற்ற கல்வி தகுதி உடையவர்களை உள்ளே உள்ளடக்கம் செய்வதன் மூலமாக தொழில்களும் பொருளாதாரமும் வளர்வதற்காக இதை செய்ய வேண்டி இருக்கின்றது என்பது ஐரோப்பாவினுடைய சற்று முந்தைய அறிவிப்பாக இருக்கின்றது. இதை ஐரோப்பாவினுடைய படைத்துறை கமிஷனர் அன்ட்ரியூஸ் குபிலியோஸ் ஸ்கை நியூஸிற்கு சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஐரோப்பாவினுடைய இந்த நகர்வும் இதற்கு முன்னர் உலக செய்திகளிலே எதிர்கால உலக போர் என்பதும் படை வீரன் என்பதும் எப்படி மாறப்போகின்றான் என்றால், அவன் முன்னைய காலங்களைப் போல ஓர் ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கியுடன் நிற்பவன் அல்ல. அவனுடைய கையில் ஓர் ஆளில்லா விமானம் இருக்க வேண்டும். ரஷ்யாவினுடைய ஒரு மில்லியன் படை வீரர்களிடமும் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு ஆளில்லா விமானம் இருக்க வேண்டும். அதை தானியங்கி மூலம் அவர் இயக்கக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். இதற்காக இவர்களுடைய உடம்பிலே சிறப்பாக மேலதிகமாக ஒரு கருவி பொருத்தி பாரத்தை அதிகமாக தூக்கியபடியே சந்திரமண்டலத்தில் வேகமாக நடக்கின்ற உடை போல அந்த உடையினுடன் அவர்கள் வேகமாக நடந்து சென்று ஆளில்லா விமானங்களையும் இயக்குகின்ற பொழுது ஒரு தனிப்பட்ட படை வீரனே ஒரு நாட்டினுடைய படையணி போல மாறுவான். இதுதான் ரஷ்ய அதிபரனுடைய இப்போதைய புதிய உருவாக்கம். அமெரிக்காவினுடைய உருவாக்கமும் இதாகத்தான் இருக்கின்றது. எனவே ஐரோப்பாவில் ஒவ்வொரு படை வீரனுக்கும் ஒவ்வொரு ஆளில்லா விமானம் என்கின்ற இந்த நவீன தொழில்நுட்பம் நோக்கி ஐரோப்பா நகரப்போகின்றது என்பது இதனுடைய கருத்து. எனவே ரஷ்யா அமெரிக்காவுடன் பேச வேண்டிய தேவையும் இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா போரானது ஜெர்மனியில் இருக்கின்ற ஆயுத தொழிற்சாலைகளுக்கும் பிரான்சினுடைய ஆயுத தொழிற்சாலைகளுக்கும் புதுவாழ்வு கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. எனவே ஆயுதங்களை உருவாக்குவதை விட மிக முக்கியம் யாராவது மடைத்தனமாக ஆயுதங்களை எடுத்து போரிட்டு அழிவதற்கு தயாராக இந்த உலகில் இருக்கின்றார்களா என்பதையும் தேடி பிடிப்பது மிகப்பெரிய விடயமாகும். இதற்கான கதைகளையும் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதன் ஓர் அங்கம் போல ரஷ்யா மீது பதினெட்டு தடை பொதிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தினால் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய வங்கிகள், பொருளாதாரம் போன்றவற்றை தடுப்பதன் மூலமாக ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்திற்கான பண வரவை தடுப்பது இதனுடைய நோக்கமாகும். எரிவாயு, ஆயில் போன்றவற்றினுடைய விலைகளையும் குறைப்பதும் நோக்கமாகும். ஆனால் சுலோவாக்கியா இதை அமுல் செய்ய முடியாது என்று தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து சற்று முன்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் புருக்செல்ஸில் அதை தடுத்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இருபத்தி எட்டு நாடுகளில் ஒரு நாடு தான் இதை விரும்பவில்லை என்று வாக்களித்து விடுமாக இருந்தால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றியமும் அதை செய்ய முடியாது. இதுதான் வீட்டோ அதிகாரமாகும். இதை வைத்துத்தான் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பாதுகாப்பு சபையில் எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதுபோல ஒரு நச்சு கருவியாக இந்த வீட்டோ அதிகாரம் இருப்பது கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் ஹங்கேரி நாட்டினுடைய அதிபர், ரஷ்ய அதிபருடைய நண்பர், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உறுப்பினர், டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பர் விக்டர் ஓர்பான் இப்படியான செயல்களை செய்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை சேர்ப்பீர்களாக இருந்தால், ரஷ்யாவிற்கு எதிராக பதினெட்டு பொதிகள் என்கின்ற தடைகளை விதிப்பீர்களாக இருந்தால், சோவியத் ரஷ்யாவின் கீழே இருந்த எங்களை போன்ற நாடுகளுக்கு தான் ஆபத்து வரும். நாங்கள் தான் அருகில் இருக்கின்றோம். சீனாவினுடைய நிழல் கிழக்கு ஐரோப்பாவில் பரவி கொண்டிருக்கின்றது. சீனா ரஷ்யாவை சந்திக்க வேண்டிய நிலையும் அடிவாங்க வேண்டிய நிலையும் எங்களுக்கு வரப்போகின்றது. நீங்கள் கற்களை எறிந்துவிட்டு மறைந்து கொள்வீர்கள். கற்களாக இருக்கின்ற நாங்கள் தான் கடித்து குதறப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே இதையெல்லாம் ஏற்க முடியாது. போரின் பக்கமாக ஐரோப்பிய ஒன்றியத்தை நகர்த்த விடமாட்டோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தீர்மானங்களுக்கு வீட்டோ அதிகாரத்தை பாவிப்பதில் விக்டர் ஓர்பான் முக்கிய ஒருவராக இருப்பதும், ரஷ்யாவிடமிருந்து இன்றும் மலிவு விலையில் எரிவாயுவை வாங்குபவர் விக்டர் ஓர்பான் என்பதையும் மறந்துவிட முடியாது. அதேவேளை ரஷ்ய அதிபருக்கும் இந்த போரை கொண்டு நடத்துவது சங்கடமாகவே இருக்கின்றது. இருபதாயிரம் ரஷ்ய படை வீரர்கள் தங்களால் போர் புரிய முடியாது என்று போர்க்களத்தை விட்டு விலகி வந்து இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு ரஷ்யாவினுடைய படைத்துறை நீதிமன்றில் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களில் பதினேழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு பேருக்கு எதிராக தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இவர்கள் பல ஆண்டுகள் சிறை கம்பி எண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். விடுதலை ஆவார்களா தெரியாது. இந்த இருபதாயிரம் பேரும் ஆட்சியாளர்களாகிய நீங்கள் அரசு கட்டிலில் படுத்திருந்து சொகுசு வாழ்க்கை வாழ, நாங்கள் காடுகளிலும் மேடுகளிலும் இருந்து மரணத்தை தழுவி குடும்பங்களை அனாதைகளாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு என்ன இருக்கின்றது என்று போரும் புளியங்காயும் புண்ணாக்கும் ஆடும் என்பது போல போர்க்களத்தில் இருந்து சாவதை விட சிறைக்கு போவது மேல் என்று புறப்பட்டு போயிருக்கின்றார்கள். இது புட்டினுக்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கின்றது. அவர் போட்டிருக்கின்ற கனவுகளை ரஷ்ய மக்கள் நிறைவேற்றுவதில் பின்தங்கி செல்கின்றார்கள். இந்த நிலையில் துருக்கி அதிபர் தானும் இருக்கின்றேன் என்று காட்டுவது போல ஹொலண்டினுடைய ஹேக் நகரில் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டில் பேசிய அவர், டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஆகிய மூவரும் துருக்கியினுடைய அங்காராவில் கூடி பேச்சுக்களை நடத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி காண வேண்டும் என்று பேசியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் முன்னாலே போனால் நான் பின்னாலே வருகின்றேன் என்று கூறியிருக்கின்றார். இந்த மூவரையும் ஒன்றாக இணைப்பதற்கு துருக்கி படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த மூவரும் இணைந்தாலும் இவர்கள் மூலமாக உருவாக்கக்கூடிய ஓர் உற்பத்தி இப்பொழுது இந்த உலகத்திற்கு தேவையில்லை. உலகத்தின் நிகழ்ச்சி திட்டம் வேறொன்றாக இருப்பது இந்த மூன்று பேருக்கும் தெரியும். உலகத்தின் காதில் பூவை சுற்ற இந்த மூன்று பேரும் உட்கார்ந்தாலும் கூட இன்றைய சமூக வலைத்தள கால அறிவில் உலகத்தின் காதுகளில் இரண்டாவது உலக மகாயுத்தம் போல பூச்சுற்றி மகிழ்ந்து கதைவிட முடியாது என்பதையும் இந்த மூவரும் அறிந்திருப்பதும் உண்மைதான். அதேவேளை அமெரிக்காவினுடைய அன்பை பார்த்து சீனாவை விட்டு ரஷ்யா விலகி வர முடியாத அளவிற்கு தேவையற்ற ஓர் ஒப்பந்தத்தை எழுதிவிட்டது. சீனாவினுடைய விருப்பத்திற்கு மாறாக ரஷ்யா நடக்க முடியாது. இதனால் அமெரிக்காவுடன் இணையவும் முடியாமல் சீனாவை விட்டு விலகவும் முடியாமல் இக்கட்டான ஒரு நிலை ரஷ்ய சாணக்கியனாகிய புட்டினுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே ஆயுத உற்பத்திகள் நடைபெற வேண்டும், வர்த்தகம் நடைபெற வேண்டும், ஆனால் போர் மட்டும் நடக்கக்கூடாது என்றால் இந்த ஆயுதங்களை வைத்து என்ன செய்வது என்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. எனவே உக்ரைனை போல வேட்டையாடப்படுவதற்கு தகுதியான அடுத்த நாடு யார் என்ற கேள்வியும் எழத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.